எத்த எத்தையோ என்ன தூங்கிட்டு இருக்கியோ? எத்த என்னாச்சு, என்ன படுத்திருக்கியோ? இருளாய் கண்ணு, அத்தைக்கு உடம்பு முடியலம்மா, ஒரே காய்ச்சலா இருக்கு, சளி நல்லா பிடிச்சிட்டு. ஐயா மீனெல்லாம் அங்க சும்மா கிடக்கு. ஆமாமா, இந்த அத்தையால மீன் விற்க போக முடியலப்பு, அதான் படுத்துட்டேன். அப்புறமா போய் கருவாடுக்கு காய போடுவேம்மா. எத்த எனக்கெல்லாம் காய்ச்சல் வந்தா எங்க அம்மா மூணாவது தெருவுல இருக்கிற சுகனி அக்கா வீட்டுல ரசம் வாங்கி தருவாவோ. எனக்கு யார் வீட்டு ரசமும் வேண்டாம்பு, நான் மாத்திரைய போட்டு படுத்துருவேன். ஏழாவது தெருவுல உள்ள மகேஸ்வரி அக்கா வீட்டுல மிளகு போட்டு ஒரு குழம்பு கொடுப்பாவோ, அது வாங்கிட்டு வரட்டுமா அத்தை? உங்க அம்மா சமைக்கவே மாட்டாளாமா, இப்படியே குழம்பு வீட்டு வீடா வாங்கிட்டு இருப்பீங்களா? எத்த நாங்க பிச்சைக்காரங்க மறந்துட்டீங்களா? சரிம்மா, ஒவ்வொரு வீட்டு குழம்பா சொல்லாத, ஒரு மாதிரி கொமட்டுதுமா. நான் யார்கிட்டையும் குழம்பு வாங்கி திங்க மாட்டேன். ஹோட்டல்ல மட்டும் வாங்கி திங்கலாமா, அது கொமட்டாதா? ஏற்கனவே உடம்புக்கு முடியலப்பு, அக்கா புக்கான்னு சிரிக்காத, நெஞ்செல்லாம் அடக்கி. அத்தை இப்ப உங்க காய்ச்சல்லாம் போயிரும் பாருங்களேன். காலேஜ் படிக்கிற பிள்ளைல ஏதோ பண்ண போது போல. சரிம்மா. அத்தை காய்ச்சல்லாம் எனக்கு வரட்டும், அத்தை காய்ச்சல்லாம் எனக்கு வரட்டும், அத்தைக்கு காய்ச்சல் போட்டோம், அத்தைக்கு காய்ச்சல் போட்டோம். <laughs> ஏ வியாதியில போறவ மேல விழுந்துட்டாளே, ஏட்டி எந்திரி, என்ன டீ பண்ணுத? அத்தை உங்க காய்ச்சல் எல்லாம் நான் எடுத்துக்கிடுவேன், எனக்கு வந்துரும், அப்புறம் உங்களுக்கு இருக்காது. <laughs> ஏ கூறுகட்ட சிரிக்கி, உனக்கும் வந்துரும் எனக்கும் இருக்குமிட்டி. ஏற்கனவே மேல் வலி தாங்க முடியலப்பு, எந்திரிச்சிரு, அத்தைய கொண்டு போடாத, மருமகளா வர முடியாதுமா. உங்ககிட்ட இருந்தது ஏன் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் உங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. காய்ச்சல் எல்லாம் எனக்கே வந்துரும். அத்தை காய்ச்சல எனக்கு வா, அத்தை காய்ச்சல எனக்கு வா, அத்தை காய்ச்சல எனக்கு வா. <laughs> இப்படியே காதுல வந்து கத்திக்கிட்டு அத்தை மேல கிடந்தனா அத்தை சீக்கிரம் செத்துருவேன். போங்க தோ, நீங்க என் அன்பை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க, நான் போறேன். நல்லா இருப்பம்மா, போயிட்டு வா, நாளைக்கு பாப்போம். ஐயோ முடியலையே, நேரம் ஆயிட்டு, நான் எங்க அம்மா கூட பிச்சை எடுக்கிற வீடெல்லாம் பார்க்க போறேன். <laughs> பாய். போ போ, கடைசியில இந்த அத்தையவும் பிச்சைக்காரியா ஆக்கிருவா போலயே.
ஏ கிழவி, நேத்து எதுக்கு ராத்திரி எங்க வீட்டு கதவை வந்து தட்டுறேன்? ராத்திரி வந்து உங்க வீட்டு கதவை தட்டுச்சா எதுக்குட்டி? தெரியலக்கா, ராத்திரி 1 மணி போல வந்து கதவை தட்டு தட்டுன்னு தட்டிச்சு. அப்புறம் மாடு உள்ள இருக்கான்னு கேக்குக்கா. மாட்டை வீட்டுக்குள்ள நான் வச்சு பூட்ட போறேன்.
அது கண்ணுக்கு மருந்து ஊத்தாம மாட்டுக்கொட்டாய் நினைச்சு உன் வீட்டுக்கு வந்திருக்கும்.
ஏய் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க, என்னையே பார்த்துட்டு இருக்க.
ஏமா அவங்க காதுக்கும் மருந்து ஊத்திருக்க மாட்டாவோம்மா.
நீ இப்படி மருந்து ஊத்தாம ஊத்தாம வர்றதுக்கு ஒரு நாள் உன் காதல ஈயத்தை காய்ச்சி ஊத்த போறேன். சுந்தரி பாவமா வயசான பாட்டி அப்படி பேசக்கூடாது. இல்லக்கா, ராத்திரி வந்து தட்டிட்டு போகவே மாட்டேங்குது. மாடுங்க மாடுங்கன்னு வீடு பூரா தேடிக்கிட்டே இருக்குக்கா. என்ன எரிச்சல் தெரியுமா எனக்கு? என் மகன் முழிச்சிட்டான்.
ஓஹோ பனிக்குட்டி, இந்த கூத்தெல்லாம் நடக்குன்னு.
ஏட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பூச்சியம்மாளை காப்பாற்றிட்டு வந்தோம். அது ட்ரீட் வைக்கணும்னு சொல்லிச்சு ஏதாவது வச்சுட்டா இப்போ பேங்க்ல போய் எதுக்கு சங்க பிடிச்சி நிறைப்போம்.
சரி, அதுவா வச்சா சாப்பிட போவோம், இல்லைன்னா வேண்டாம் மட்டும் விட்டுருங்க.
ஏக்கா உங்களுக்கு வேணாம், நீங்கள் சும்மா இருங்கக்கா. அதை காப்பாற்றி கொடுத்ததுக்கு எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும்னு சொல்லிச்சு. ஏட்டி வாங்க போய் பேங்குக்கு போய் கழுத்து பிடிப்போம்.
ஏக்கா, இதில் நம்ம ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைக்க போகிறோம். இந்த ட்ரீட்டுக்கு நம்ம பானுமதி அக்காவையும் கூட்டு போக போகிறோம். ஆனால் பானுமதி அக்காவுக்கு அது என்ன ட்ரீட்டு, எதுக்காக வைக்கணும்னு தெரியக்கூடாது. <laughs> கடைசியில் தான் தெரியணும் அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றுனதுக்கு ட்ரீட்டு அப்படின்னு. சரியான காமெடியாக இருக்கும்.
பானுமதி இல்லையா இல்ல கோமாளியானே தெரியல.
ஏட்டி அது பயங்கரமான ஆள், வெள்ளி கலந்த கோமாளிட்டி. நல்லா நம்ம கூட காமெடி பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது வெள்ளி வேலையை பார்த்து வச்சிரும்.
ஆமா, இளிச்சக்கா சொல்றது கரெக்டு தான். நல்ல விளையாட்டுத்தனமா இருப்பா, திடீர்னு ஏதாவது ஒரு குரங்கு சாட்டையை பண்ணி வச்சிருவா.
கமான் கேர்ள்ஸ், போயிட்டு பூச்சியம்மாள் சங்க பிடிச்சி ட்ரீட்டை கேட்போம். வாங்க வாங்க வாங்க. என்ன இவங்க கும்பலா வந்திருக்காங்க? இவங்களெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கு. ஏ பூச்சியம்மா, காப்பாத்தி விட்டோம். ட்ரீட் வைக்கணும்னு சொன்னியா, வச்சியாட்டி? அட நான் மறந்தே போயிட்டேன். கண்ணத்தை பிடிச்சி நொல்லி விட்டுருவோம் பார்த்துக்கா. எப்படி மறந்து போவோம்? மரியாதை இன்னைக்கு பேங்க் முடிஞ்சது, சாயந்தரம் எங்களுக்கு ட்ரீட் வச்சிரு. ஆ கண்டிப்பா வைக்கிறேன். இன்னைக்கு சாட்டர்டே நைட் தானே, நாளைக்கு சண்டே நல்லா தூங்கலாம். கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் ட்ரீட்டு. ரெடியா இருங்க, சூப்பரா ரெடியா இருங்க.
என்னத்தை சூப்பராக ரெடியாவ? இதே துணியோட தான் வருவோம் நாங்கள். வீட்டில் பீரோ பூரா ட்ரெஸ் வச்சிருப்போம். நான் இது மட்டும் தான் போட்டுட்டு தெரியுமோ.
பட் நான் இன்னைக்கு வேற லெவல்ல வருவேன். வேற லெவல்னா எனக்கு கோமணமா உடுத்திட்டு வருவேன். வயசான மாதிரி ஒழுங்கா வாபத்துக்க.
சரோ டார்லிங், இங்கே வா.
உங்களை தான் கூப்பிடுதாரு, என்னன்னு போய் கேளுங்க. போங்க போங்க. பாவம் போல உங்களையே பார்த்துக்கிட்டே இருந்தார் ரொம்ப நேரமா.
பேங்க்ல எல்லாரும் இருக்காவளோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்க.
பேச தானே போச்சொல்லிக்கு, போங்க.
ஏ பூச்சியம்மா, எந்த ஹோட்டல்ல பேர் சொல்லுங்க, நாங்கள் அங்கே வந்துடுறோம் நேரா. கிளிம்ஷா பும்ஷா ஹோட்டல். அது என்ன டீம் பூச்சியம்மா ஹோட்டலு உன் மூஞ்சி கணக்கா இருக்கு. அங்கே தானே ரேட்டு கம்மியாக இருந்தது. எதுக்கு கூப்பிட்டியோ சொல்லுங்க.
உன் ஃபேஸ் இன்னைக்கு ரொம்ப பிரைட்டா சூப்பரா இருக்கும். என்ன சோப் போட்டே?
அன்னைக்கு அந்த அக்கா குளிக்கவே இல்லை, மூஞ்சி கழுவாமல் வந்திருக்காவோ, அதான் சூப்பராக இருக்காவோ.
ஓ, ஒரு 5 மினிட்ஸ் கூட உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தனியா பேச விட மாட்டேக்குதோ.
என்னத்தை பேச, நாங்க எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. என் நீர் என்ன பேசினாலும் நாங்க போய் சொல்லி கொடுத்துருவேன். என்னன்னு சொல்லுங்க.
ஏட்டி நெட்டவள்ளி வா, அவங்க ஏதாட்டும் பேசிட்டு இருக்கட்டும்.
சாயந்தரம் வரீரா பூச்சியம்மா எங்களுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்கு. அந்த பூச்சியம்மெல்லாம் நாங்க காப்பாத்தி விட்டோம்ல, அதுக்கு நீரும் சாப்பிட வரீரா?
ஹரே, நம்மள்கிட்ட பூச்சியம்மாள் சொல்லவே இல்லை. நியாயப்படி நான் தான் நிம்மளுக்கே ட்ரீட் கொடுக்கணும். நான் கொடுக்கலையே. நான் இன்னொரு நாள் கொடுக்குறேன்.
இன்னைக்கு நீங்களும் ஒரு ட்ரீட் அவங்க ஒரு ட்ரீட்டை ஒரே நாள்ல வச்சு முடிச்சிட வேண்டியதானே?
ஒரே நாள் வேண்டாம், இன்னொரு நாள் வச்சா நான் ஒருக்கு ட்ரீட் வைக்கும் போது உன்னை மீட் பண்ணலாம், பூச்சி ஒருக்கு ட்ரீட் வைக்கும் போது மீட் பண்ணலாம். ரெண்டு டைம் மீட் பண்ணலாம்.
<laughs> சரி சரி. பானுமதிக்கு அடுத்து மாட்டுவீரோ, என்ன செய்ய போறீரு?
பானுமதி ஒரு கரப்பாம்பூச்சி தெரியுமா? அது எங்கே போனாலும் வந்து வந்து கண்ணை உருட்டி தொந்தரவு பண்ணும்.
அப்படிலாம் சொல்லாதீரு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நல்ல பானுமதி கதை வந்து உங்ககிட்ட இருந்து மாறிடும் நினைக்கேன். பானுமதி மேல சைக்கோ சரவணன் ஒரு ஆள் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு பின்னாடி சுட்டிட்டு இருக்காரு தெரியுமா?
ஹரே கடவுளே, உங்களுக்கு தேங்க்ஸோ. அப்படி போய் ஒளிஞ்சு போட்டும்.
சரி, ஒளிஞ்சி போட்டுலாம் சொல்லக்கூடாது, பாவம்.
I am only பாவம். எத்தனை மணிக்கு இன்னைக்கு ட்ரீட்டோ?
6 மணிக்கு கிளிம்ஷா கும்ஷா ஹோட்டல்.
ஆ சரி, நான் வந்துடுறேன்.
பூச்சி 6 மணிக்கு ஏதாட்டும் ஓடிடலான்னு பாத்துறாத, அப்புறம் பாத்துக்க மறுபடியும் பானுமதிக்கு ஸ்கெட்ச் போட்டு விட்டுருவேன். எங்களை ஏமாத்திராதானே? இல்ல இல்ல கண்டிப்பா போயிடலாம். சரி நீங்க எல்லாம் கிளம்புங்க, எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு.
என்னைக்கு பார்த்தாலும் பேங்கில் ஈ அடிக்க ஆள் இல்லாமல் தான் இருக்குது. என்ன ஒர்க்கோ எனக்கே தெரியல. நீங்கள் மூணு பேரும் சும்மா உட்காந்து மேஜையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க ஆட்கள்.
சரி சரி, அவங்கள வேலை செய்ய விடுவோம், வாங்க போவோம்.
சார் நீங்களும் வாரீங்களா?
யாஷ்வர், நான் கண்டிப்பா வருவேன். நம்ம சரோ டார்லிங் வருதோ.
சார் உங்க கூட ரொம்ப வருஷமா வேலை பார்க்குறேன், என் மேல வராத லவ் எப்படி சார் அந்த பழகாதவங்க கிட்ட வந்திருக்கு?
அதுக்கு பேர் தான் லவ். எப்படி வரும் எதுக்கு வரும்னு யாருக்குமே தெரியாதோ.
என் மேல வர வச்சு காட்டுறேன். ஏட்டி இப்படி சும்மா குத்த வச்சு உட்காந்துருக்கிறதுக்கு இந்த மது வீட்டில் போய் அவளை கொஞ்சம் பார்த்துட்டு வாட்டி.
ஆமாம், நானும் அதுவும் பார்க்க போகவே இல்லை. இந்த இன்னைக்கு கீதாக்காவெல்லாம் கூப்பிட்டு போகணும்.
ஏட்டி மதுவுக்கு நம்ம போட்ட நகை 50 பவுன் அவள் வீட்டில் தான் இருக்கு. அவள் லாக்கரில் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா பார்த்துக்கோ. நீ அதை வாங்கிட்டு வர்றியா? தாத்தா மாமா வருவார் சாயந்தரம், நாளைக்கு கொண்டு போய் லாக்கரில் வச்சுட்டு வர சொல்லிடலாம்.
அப்படியா? ஏன் அவங்க வீடு நல்ல பெரிய வீடு தானே, எதுக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும்? அப்புறம் அந்த வடிவு கிழவி ஏதாட்டும் சொல்லாத நகையை போட்டுட்டு திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாவோன்னு.
கேட்டி அதை அவகிட்ட மூஞ்சி கொடுத்து கூட ஒழுங்கா பேசவே மாட்டேக்காமட்டி. ஃபோன் பண்ணா ஏதோ காய்ச்சல்னு பேதி மாத்திரையே கொடுத்துட்டாலாம் காய்ச்சல் மாத்திரைக்கு பதிலா. அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா போல கிளவி. அதனால அவ கண்ணிலே காண விட மாட்டேக்காளாம். அப்புறம் நகை அங்கே இருக்கு பத்தியா, அதான் சொன்னா எம்மா அதை விட பேங்கில் கொண்டு வச்சிருமா லாக்கரில், நான் அந்த எங்கே போகிறேன் வாரேன் அப்படின்னா கழுத்துக்கு மட்டும் போடுறதுக்கும் 2-3 சங்கிலியே எடுத்துக்கிட்டே அப்படின்னேன்.
சரி அத்தை பாட்டி, அப்போ மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் போய் அந்த ஆட்டை போய் வாங்கிட்டு வரேன்.
ஆமாம் கூரோட பேசிட்டு வா, மண்டே மண்டையை ஆடிட்டு வராத அப்படி சொல்லு. அம்மா கேட்டாவோ லாக்கர்ல வைக்கணும்னு சொல்லு. எல்லாரும் முன்னாடி பப்பரப்பான்னு கேட்காத, அந்த கிளவி கிழவன் இல்லாத நேரமா பார்த்து கேளு. அப்புறம் அது ஏதாட்டும் எடுத்துக்கிட்டு சண்டைக்கு வந்துருவா.
அதெல்லாம் கிளவி தலையில கட்டி தொங்க விட்டுருவேன்.
இந்த மாதிரி தான் பண்ணாதட்டி, நம்ம பிள்ளை ஏதாவது பாதிக்கும்.
யோ அத்தை பாட்டி, அந்த கிளவி எங்களுக்கு உங்களுக்கு முன்னாடியிலேருந்தே தெரியும். அது நாங்கள் எங்கெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கோம் தெரியுமா? ஒருக்க பல்லாஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனோம், ஒருக்க கையெடுத்து போச்சு அப்போ தூக்கிட்டு போனோம். உங்களுக்கு முன்னாடியே எனக்கு அந்த கிளவியே நல்லா தெரியும். நாங்கள் அடிக்கடி தலையில கட்டி தான் தொங்க விடுவோம்.
கிட்டி முன்னாடி வேற மாதிரி, இப்போ நம்ம பொண்ணு அங்கே கொடுத்துருக்கோம். இப்போ நீ கிளவிய தலைகீழா தூக்குறதும் காதை பிடிச்சி கிள்றதுமா பண்ணினா நம்ம பொண்ணை தாண்டி அவங்க கொடுமைப்படுத்துவாவோ. மெண்டல்.
பழைய படத்தை பார்க்காத பார்க்காதனா கேட்கறது கிடையாது. பழைய படத்தை பூரா பார்த்துக்கிட்டு வந்து இங்கே எதையாவது சொல்ல வேண்டியது அதில் உள்ள கதைப்படி. சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ஏ அம்மா, ஒரு மனுஷி வாயால மட்டும் வாழுதா அப்படின்னா அது நீ மட்டும் தான் மட்டி. வாயிலே வாழ்க்கைய ஓட்டிடுவ, செயல்ல ஒண்ணும் கிடையாது.
கோச்சிக்காதீங்க அத்தை பாட்டி,
அதுக்கு எப்படி நாய் மாதிரி பண்ணுத?
சும்மா குசியாக இருந்தால் அப்படி பண்ணுவேன்.
ம்.
என்னம்மா மருமோளே, சந்தோஷமா இருக்கியாம்மா? ஆரியா உன்னை நல்லா வச்சிருக்கானா?
அவர் என்ன ரொம்ப நல்லா வச்சிருக்காரு மாமா. அவர் மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
பரவாயில்ல, முதல்ல மெண்டல் கணக்காக தான் இருந்தான். உன்னை கெட்டினதும் மெண்டல்லாம் தெளிஞ்சிட்டு போல. நல்லபடியாக அவன் இருக்கணுமா, அதுதான் எனக்கும் வேணும்.
மாமா, அவர் என்ன ராணி மாதிரி பாத்துக்கிறாரு. ஆனா அத்தைக்கு தான் என்னைய சுத்தமா பிடிக்கல.
உங்க அத்தை இருக்கல்லம்மா, அந்த கருங்கழவி, அவளுக்கு யாரையுமே பிடிக்காது. கெட்டின புருஷன் என்னையவே பிடிக்காதுன்னா பார்த்துக்க. நீ அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத. நீ நல்லா சந்தோஷமா இரி.
சரிங்க மாமா.
கணேசா, ஏ கணேசா.
வெங்கடாச்சலம் வா.
பணம் ஏற்பாடு பண்ணுனியா இல்லையா? உன் வீட்டுக்கு நான் கடன்கார மாதிரி நடையா நடக்கணுமா? நான் வேற ஹீரோ பார்க்கணும். நிறைய ஹீரோ கொஞ்சம் வயசு பையங்க, 20 வயசு பையங்கெல்லாம் லைன்ல நிக்கானுங்க. நான் உனக்காக தானே 7 லட்சம் சொன்னேன். நீ இப்படி பண்ணிட்டு இருக்க.
நானும் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு பார்த்தாச்சு, 10 பைசா தேரலை. ஒரு 2000 ரூபாய் தான் இருக்கு.
அந்த 2000 ரூபாய்க்கு எலி மருந்து வாங்கி தின்னுட்டு செத்துரு. உனக்கெல்லாம் எதுக்கு நடிக்கணுங்கிற ஆசை?
என்ன இப்படிலாம் பேசுத?
இத்தனை நாள் தான் உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது. ஆ, கதையை வேற யாருக்காவது கொடுத்துருவேன் பத்துக்கோ.
வெங்கடாச்சலம் கொஞ்சம் டைம் கொடுப்பா.
டைம் டைம் டைம். சீ, இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு எரிச்சலா வருது. கடைசியா 2 நாள் டைம் தரேன். இல்லைன்னா நான் ஒரு சின்ன பையில வச்சு கதையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
வெங்கி வெங்கி காப்பி குடிச்சிட்டு போப்பா.
காப்பியை குடிச்சிட்டு குடிச்சிட்டு தூங்கு நீ, அதுக்கு தான் லாய்க்கு.
என்னாச்சு மாமா?
இல்லைம்மா, சினிமாவில் நடிக்கணும், ஹீரோவாக நடிக்கணும், ஒரு படமாவது நடிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. சாவறதுக்குள்ளே நிறைவேறும்னு நினைக்கேன். அதான் இவன்கிட்ட கேட்டிருந்தேன். இவன் சினிமாவில் சாட்டு பிலிமெல்லாம் எடுத்திருக்கானா, அதை என்னை வச்சு ஒரு படம் நடிக்க வைக்க ஹீரோ மாதிரி ஆக்கிருவேன், 30 வயசு ஆள் மாதிரி ஆக்கிருவேன்னு சொன்னான். முதல்ல 10 லட்சம் கேட்டான், இப்போ 7 லட்சம் தான் கேட்கான். உங்கள் அத்தைக்காரி 10 பைசா எடுக்க மாட்டேக்கா. ஆரியா கிட்ட போனாலே மூக்கில் டிஞ்சு விட்ருவான். அதான் மனசெல்லாம் உடஞ்சிட்டு இப்போ வேற ஏதோ சின்ன பையில வச்சு எடுக்க போகிறானா. எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதாம்மா. சாவறதுக்குள்ள ஒரு சினிமாவில் ஹீரோவாக கூட நடிக்க முடியல. இன்னும் 5 வருஷமோ 6 வருஷத்துலேயோ செத்துருவேன். அதுக்குள்ளே நான் நடித்த படம் காலத்துக்கும் இருக்குமேன்னு பார்த்தேன். சரிம்மா, நான் போகிறேன்.
மாமா ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்க, இப்ப நான் உடனே வந்துடுறேன்.
கர்ச்சிப்பெல்லாம் வேண்டாம்மா, கண்ணீர் அது பாட்டுக்கு ஊற்றி ஓடட்டும். நான் அழுதுட்டே சாவுதேன்.
ஐயோ மாமா இருங்க, இப்போ உடனே வந்துடுறேன்.
இந்த பிள்ளை எதுக்கு நம்மளை வெயிட் பண்ண சொல்லுதுன்னே தெரியலையே. இது காய்ச்ச மாத்திரைக்கு பதிலாக பேதி மாத்திரையெல்லாம் கொடுத்துச்சு. அதே மாதிரி நமக்கு என்னத்து கொடுக்க போதோ தெரிலையம்மா.
மாமா இதை வாங்கிக்கோங்க. இதுல 50 சவரன் நகை இருக்கு. நீங்க உங்க படத்தை நடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை கொடுத்தா போதும். இல்லைன்னா நீங்க கொடுக்கலனா கூட எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் உங்க வீட்டு மருமக. உங்க ஆசையை இது கூட நிறைவேற்றலைன்னா எப்படி?
நெசமாவாம்மா சொல்லுத, இல்லை பிராங்க் எதுவும் பண்ணுதியா?
ஐயோ நிஜமாதான் மாமா. இந்தாங்க போங்க, முதல்ல போய் அந்த வெங்கடாச்சலம் அங்கிளை நிறுத்துங்க.
என் செல்ல மருமவ இன்னும் ஒரு வருஷம் நல்லா இருக்கணும். கொண்டா கொண்டா. ஏ வெங்கடாச்சலம், ஏ வெங்கி சாரு யாரு சூப்பர் ஸ்டாரு டோய், அடுத்த சூப்பர் ஸ்டாரு டோய்.
<laughs> பாவம் மாமா.